وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று ஜமாதுல் அவ்வல் மாதம் எட்டாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் ஹுசைன் இப்னு அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் பொது சொத்தின் மகிமை எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை தக்வா செய்வதுதான் உங்களுடைய ஈருலக வெற்றிக்கும் ஒரு அடிப்படையாக இருக்கும் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெளிவாக எல்லா விடயங்களையும் போதித்திருக்கின்றது. எது அனுமதிக்கப்பட்டது, எது தடுக்கப்பட்டது என்பதையெல்லாம் திட்ட தெளிவாக கூறியிருக்கக்கூடிய மார்க்கம்தான் புனித இஸ்லாமிய மார்க்கமாக இருக்கின்றது. அந்த வகையிலே முறையற்ற பொருளீட்டல் என்பது ஹராம் என்பதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் எந்தவித சமரசத்துக்கும் இடமில்லாமல் தெளிவாக இஸ்லாம் நமக்கு கூறியிருக்கின்றது. முறையில்லாத முறையிலே முறையற்ற வகைகளிலே பொருளை ஈட்டுவது என்பது ஹராம், இது தடுக்கப்பட்டது என்பது இஸ்லாத்தின் அடிப்படை விடயங்களில் ஒன்றாக இருக்கின்றது. ஹராமான முறையிலே பொருள் ஈட்டுவது என்பது மிகவும் கெட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று இந்த பொது சொத்துக்களை தன்னகத்தே சொந்தமாக்கி சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த அவருடைய பட்டம் பதவிகள், அவர் இருக்கக்கூடிய அந்த தொழில் துறைகளை பயன்படுத்துவது மிகவும் பாரதூரமான ஒரு விடயமாக இருக்கின்றது. பொது பணிகளில் ஈடுபடுகின்ற போது பொது சொத்தை நிர்வகிப்பதற்கு, அதனை செலவு செய்வதற்கு, அதனை வளர்ப்பதற்கு பொறுப்பாக ஒருவர் இருப்பார். இந்த வேளையிலே தன்னகத்தே தனக்காக சொந்தமாக்கிக் கொள்வதற்கு முயற்சிப்பது என்பது மிகவும் ஒரு பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, விசுவாசம் கொண்டோரே, உங்களிடையே இரு சாராரின் சம்மதத்தின் பேரில் நடைபெறும் வர்த்தகம் மூலமாக அன்றி பொருள்களை தவறான முறையில் நீங்கள் உண்ணாதீர்கள். வியாபார ரீதியாக அங்கே வாங்குபவர் விற்பவர் இரண்டு பேருக்கு இரண்டு பேர் இருப்பார்கள். அவர்களுடைய பொருத்தத்தின் அடிப்படையிலே நீங்கள் உழைப்பதை தவிர வேறு எதையும் உண்ண வேண்டாம் என்ற கருத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல் குர்ஆன் வசனத்தின் மூலமாக நமக்கு கூறுகின்றார். அந்த வகையிலே ஒரு நாடு என்பது அல்லது ஒரு ஊர் என்பது அதிலே இருக்கக்கூடிய சொத்துக்கள் அனைத்தும் மிகவும் பெருமதியானது, பாதுகாக்கப்பட வேண்டியது, அசௌகரியம் ஏற்படுத்துவதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் அனுமதிக்க முடியாத ஒரு விடயம்தான் அந்த நாட்டுக்கு இருக்கக்கூடிய பொதுவான சொத்து. இந்த சொத்துக்கள் அனைத்தும் நாட்டு மக்களுக்கு சொந்தமானது. இந்த சொத்துக்களை பொதுவான விடயங்களிலே தான் பயன்படுத்த வேண்டும். பொது சொத்துக்கள் பொறுப்பாக உள்ளவர்கள் அல்லாஹுக்கு முன்னால் கேள்வி கணக்குக்கு உட்படுவோம், இதனை பற்றி நாளை என்னிடத்தில் கேட்பான் என்ற எண்ணம் ஒவ்வொரு பொறுப்பாளருடைய உள்ளத்திலும் அடிமனதிலே ஆழமாக பதியப்பட வேண்டும். பொது சொத்துக்கள் விநியோகம் செய்யப்படுகின்ற போது, அதனை பயன்படுத்துகின்ற போது, அல்லது அதனூடாக வியாபாரம் ஏற்படுத்தப்படுகின்ற போதெல்லாம் அது சம்பந்தமாக பொறுப்பாக இருக்கக்கூடியவர்களிடத்திலே அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பான் என்ற எண்ணம் இருக்கும் என்றால் அந்த பொது சொத்துக்களை பயன்படுத்துகின்ற விடயத்திலே ஒரு நீதமான நீதியாக நடக்கக்கூடிய ஒரு பண்பை பொறுப்பாளர் பெற்றுக் கொள்வார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அது அந்த பொதுவான அந்த சொத்துக்கள் எல்லாம் எந்த வகையிலும் அநியாயமான முறையிலே பயன்படுத்த அனுமதிக்க முடியாது. எந்த விதத்திலும் தனக்கு விருப்பமான முறையிலே சொந்தமாக பயன்படுத்த முடியாது. இஸ்லாம் நமக்கு எதனை நமக்கு அனுமதித்திருக்கின்றதோ அவைகளை மாத்திரம்தான் பயன்படுத்த வேண்டும். மாறாக உறவினர்கள் அல்லது நண்பர்கள் அல்லது வேறு பல நோக்கத்தின் காரணமாக பொது சொத்துக்களை நாம் விநியோகம் செய்வோம் என்றால் உண்மையிலே அது பொது சொத்தில் திருட்டு விளையாடக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. பொது சொத்தை களவாடுவது போன்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த விடயம் பொறுப்பாளர்களுக்கு அநியாயம் செய்வது, சதிமோசம் செய்வது, தலைவருக்கு மாற்றம் செய்வது, இவ்வாறான ஒரு விடயம் சமூகத்திலும் சமூக மக்களுக்கு மத்தியிலும் ஒரு தேவையற்ற விடயங்களை உருவாக்கும், ஒரு நம்பிக்கை ஈனத்தை ஏற்படுத்தும். எனவே இது போன்ற நாசகார செயல்களை விட்டும் பொறுப்பாளர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, எவரேனும் மோசம் செய்வாராயின் அவர் மோசம் செய்ததை இறுதி நாளில் கொண்டு வருவார். உலகத்திலே பொது சொத்துக்கள் விளையாடப்படுகின்ற போது அவைகளை சுமக்க வேண்டிய ஒரு நிலை அவருக்கு வரும் என்பதை இஸ்லாம் எச்சரிக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அமானிதத்திலே சதிமோசம் செய்கின்ற போது இந்த பொறுப்புகளிலே எந்த வகையிலும் சதிமோசம் ஏற்படும் என்றால் அது பொது சொத்திலே திருட்டு செய்ததாக கருதப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வலா துஃப்ஸிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா. சீர்திருத்தம் ஏற்பட்டதற்கு பின்னால் அதிலே நீங்கள் குழப்பம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே இந்த சீர்திருத்தம் ஏற்பட்டதற்கு பின்னால் இந்த அமானிதம் விடயத்திலே, பொது சொத்தை பாதுகாக்கும் விடயத்திலே அனைவருமாக ஒரே அணியில் நின்று இது பொது உடைமை, இதனை பாதுகாப்பது அனைவருடைய பொறுப்பு என்ற எண்ணத்தை வளர்த்து கொண்டு அவரவருடைய வசதிக்கு ஏற்ப, அவரவர்களுடைய அந்தஸ்துக்கு ஏற்ப பொது சொத்தை பாதுகாப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். இது ஒவ்வொருவருடைய கடைய கடமையாக இருக்கின்றது. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள், இந்த பூமியின் களஞ்சியங்களின் மீது நிர்வாகியாக என்னை ஆக்கிவிடும், நிச்சயமாக நான் அவற்றை பாதுகாக்கக்கூடியவன் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய விடயத்தை அல் குர்ஆனிலே நாம் காணலாம். இங்கே பொது சொத்து, இந்த களஞ்சிய சாலை என்பது அந்த பிரதேசத்திலே வாழக்கூடிய மக்கள் அனைவரும் உண்பதற்காக பயன்படுத்தக்கூடிய உணவகம். எனவே அதற்கு பொறுப்பாளராக நியமிக்குமாறு அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். அதே போன்று ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு மகள்களும் தந்தையிடத்திலே கூறும்போது, என் தந்தையே, நீங்கள் இவரை கூலிக்கு வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் கூலிக்கு வைத்துக் கொண்டவர்களில் நிச்சயமாக இவர் மிகச் சிறந்த பலமிக்கவர், நம்பிக்கைக்குரியவர் ஆவார் என்று கூறுகின்றார். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே கிணற்றிலே தண்ணீர் அள்ளுவதற்கு உதவி செய்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். இங்கே நம்பிக்கை நாணயத்தை வைத்து ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகள் அவர்களிடத்திலே கூலிக்கு அமர்த்துமாறு கேட்டதை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பொது உடைமைகளை அடைந்து கொள்வதற்காக தனது அந்தஸ்து அல்லது பட்டம் பதவி அல்லது அங்கே பொறுப்பாளர்களுடைய நட்பு இது போன்ற விடயங்களினூடாக அந்த நிலைமைகளை பயன்படுத்துவது தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், சில ஆண்கள் முறையின்றி அல்லாஹ்வுடைய சொத்தில் உரிமையின்றி நடந்து கொள்வார்கள். இவ்வாறு நடப்பவர்கள் மறுமையிலே அவர்களுக்கு நரகம்தான் சொந்தம் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, பொது சொத்தை முறைகேடாக எந்த வகையில் செலவு செய்தாலும் அது பாவமான விடயமாக இருக்கின்றது. அனுமதிக்கப்படாத விடயத்திலே பயன்படுத்தினால் அது பாவமான விடயமாக இருக்கின்றது. இஸ்லாமிய அறிஞர்கள், மார்க்க வல்லுநர்கள் எல்லாம் இந்த பொது சொத்தை ஒரு அனாதையுடைய சொத்தை போன்று ஆக்கியிருக்கின்றார்கள். ஒரு அனாதையுடைய சொத்துக்கு ஒருவர் நிர்வாகியாக பொறுப்பாளராக இருந்தால் அந்த அனாதையுடைய சொத்தை எவ்வாறு அவர் கையாள வேண்டும், எந்த அளவுக்கு அந்த சொத்திலிருந்து செலவு செய்ய வேண்டும், அந்த அனாதையுடைய சொத்தை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்ற விதிமுறைகளை எல்லாம் இஸ்லாம் கூறியிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த பொது சொத்தையும் அனாதையுடைய சொத்தை போன்று இஸ்லாமிய அறிஞர்கள் ஆக்கியிருப்பதை நாம் வரலாறுகளிலே காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறாக முறைகேடாக நடக்கக்கூடிய விடயங்கள் ஏராளம் இருக்கின்றன. உதாரணமாக பதவி உயர்வுகள் வருகின்ற போது பாரபட்சம் காட்டுவது, எனக்கு நெருக்கமானவராக இருந்தால் உடனடியாக சிக்னேஜ், அல்லது எனது உறவினராக இருந்தால் அவசரமாக பதவி உயர்வு, இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய விடயம். அதே போன்று தகுதியற்றவர்களை நியமித்தல். உதாரணமாக பலர் நேர்முக பரீட்சைக்கு வருகின்ற போது எனது உறவினர் அல்லது ஒரு நண்பர், எனது நெருக்கமானவர் இருப்பார், ஆனால் தகுதியற்றவராக இருப்பார். தகுதியற்றவர்கள் எத்தனையோ பேர் நேர்முக பரீட்சைக்கு வந்தாலும் அவைகளை விட்டுவிட்டு இவ்வாறான தெரிவுகள் செய்வதென்பது ஒரு தடுக்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அதே போன்று சில விடயங்களை, பொது விடயங்களை கண்டும் காணாதது போல் இருப்பது, அதாவது இதனை நான் கண்டுகொள்ளாமல் இருப்பதனூடாக எனக்கு ஏதாவது லாபம் இருக்கும் என்ற நோக்கில் சில விடயங்களை கண்டுகொள்வது, கண்டுகொள்ளாமல் இருப்பது. பொது விடயங்களிலே ஆபத்துக்கள் ஏற்படுகின்ற போது அல்லது அங்கே ஒரு அக்கிரமம் ஏற்படுகின்ற போது இதனை கண்டும் காணாத போல் நடந்து கொள்வது என்பது மிகவும் பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. அதே போன்றுதான் பொதுவான வேலை திட்டங்களிலே இந்த வேலை திட்டத்தை நிறைவு செய்வதற்கு இவ்வளவு வரும் என்று மதிப்பீடுகள் செய்கின்ற போது உச்ச விலைகளை நியமிப்பது, அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இதிலே உச்ச விலையை நிர்ணயித்து பொது பணத்திலிருந்து செலவு செய்து அதிலே ஒருவர் லாபம் ஈட்ட முற்படுவாரானால் அதுவும் பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உதாரணமாக ஒரு பூங்கா அமைப்பது அல்லது வைத்தியசாலைகளை நிறுவுவது, பாதைகளை அமைப்பது, இவைகளை எல்லாம் விலை நிர்ணயிக்கின்ற போது பொடுபோக்காக நடந்து கொள்வது அல்லது அளவுக்கு அதிகமாக இதே பூங்கா எனக்கு உருவாக்கப்படும் என்றால், இதே பாதை எனது சொந்த தேவைக்காக நிர்மாணிக்கப்படும் என்றால் அதற்கென ஒரு விலை எனது மனச்சாட்சி கூறும். ஆனால் பொது சொத்து என்று வருகின்ற போது அதிலே கண்டுகொள்ளாமல் இருப்பது, விலைகளை அளவுக்கு அதிகமாக இடுவது பாவமான விடயமாக இருக்கின்றது. அதே போன்று மருந்து விநியோகம் உரிய முறையிலே வித உரிய வகையிலே அந்த மருந்துகளை விநியோகம் செய்வது, இது நாட்டு சொத்தாக இருக்கின்றது. பல லட்சக்கணக்கான ரூபாய்களை, ரியால்களை செலவு செய்து இங்கே கொண்டு வருகின்ற அந்த மருந்து பொருட்கள் முறையான முறையிலே விநியோகிக்கப்பட வேண்டும். இதிலே குடும்பம், அல்லது வேறு சுயலாபங்கள் கருதி பயன்படுத்தக்கூடாது. அதே போன்று பதவியால் உச்சலாபம் பெறுவது. உதாரணமாக நான் ஒரு உயர்ந்த இடத்திலே இருந்தால் எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த பெருமானம் அதிகமாக இருக்கும். இதை ஒருபோதும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதே போன்று வேலை நேரங்களிலே அந்த நேரத்தை வீணடிப்பது, உரிய நேரத்திலே வேலைகளை செய்யாமல் வேறு வழிகளிலே அதனை பயன்படுத்துவது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று முறையற்ற முறையிலே பொறுப்புகளை துஷ்பிரயோகம் செய்தல். உதாரணமாக எனக்கென ஒரு பொறுப்பு இருந்தால் அது எதற்காக எனக்கு கொடுக்கப்பட்டதோ அதனை முறையாக பயன்படுத்த வேண்டும். இதை ஒருபோதும் சுயலாபம் கருதி அதனை துஷ்பிரயோகம் செய்துவிடக் கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவைகளை எல்லாம் அல் குர்ஆனிலும் அல்லாஹ்வின் தூதரூடாகவும் தெளிவாக நமக்கு தெளிவாக்கி இருப்பதை நாம் காணலாம். இவைகள் அனைத்தும் தலைவருக்கும் முஸ்லிம் சமுதாயத்துக்கும் துரோகம் செய்வதாகும். அவ்வாறென்றால் நான் மேற்கூறிய விடயங்கள், முறைகேடாக நடக்கக்கூடிய இந்த செயல்கள் அவரை மட்டும் பாதிக்கக்கூடிய ஒரு விடயம் அல்ல. நாட்டு தலைவருக்கு துரோகம் செய்வது, அந்த நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய விடயமாகத்தான் கருதப்படும். இவ்வாறு நடந்து கொள்வதனூடாக இந்த நாட்டு வளர்ச்சியும் பாதிக்கப்படும். அது மாத்திரமல்ல, அந்த நாட்டு மக்களுடைய வளர்ச்சியும் பாதிக்கப்படும் என்பதை உணர்ந்து இது போன்ற விடயங்களை விட்டும் ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பொது சொத்துக்களில் தான் விரும்பியவாறு நடந்து கொள்வது, எனது விருப்பத்துக்கு மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு நடந்தால் மறுமையிலே நரகம்தான் கிடைக்கும் என்பதை பயந்து பொது பணிகளில் ஈடுபடக்கூடியவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இமாம் அவர்கள் தெளிவாக எடுத்துரைத்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறாக தவறுதலாக அல்லது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு ஷைத்தானின் தூண்டுதலால் இவ்வாறு நடக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டால் என்ன செய்வது? நான் பொது சொத்தை வீணாக பயன்படுத்தி விட்டேன், பொது சொத்தை எனக்கு சுயலாபம் கருதி நான் அனுபவித்து விட்டேன் என்ற ஒரு நிலை வந்து இப்போது எனக்கு தெரிந்து விட்டால் என்ன செய்வது? அதற்கு முயற்சியாக நாம் முதலாவது அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என் மூலமாக இவ்வாறு நடந்து விட்டது, பொது சொத்திலே நான் துஷ்பிரயோகம் செய்து விட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். அது பொருளாக இருந்தால் அவைகளை நாட்டுக்கு சொந்தமான அந்த பைத்துல் மால் நிதியிலே திருப்பி கொடுத்து விட வேண்டும். உதாரணமாக ஒரு பெரும் தொகை என்னால் வீணாக பயன்படுத்தப்பட்டால் அந்த அதற்குரிய பரிகாரம் அதனை அந்த பைத்துல் மால் இறைவரி திணைக்களத்திலே ஒப்படைத்து விட வேண்டும்.
இது அதற்குரிய பரிகாரமாக இருக்கும். அதே போன்று ஹராமான உணவினூடாக வளர்க்கப்படக்கூடிய உடல் நரகத்துக்குத்தான் பொருத்தமானது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பொது சொத்து விடயத்திலே மிகவும் கரிசனையாக நடந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் போரின் போது பங்கு பிரிக்கின்ற ஒரு நிலையிலே வருகின்ற போது ஒருவர் ஒரு பங்கை எடுத்து அதனை பயன்படுத்தியதை காரசாரமாக எச்சரிக்கை செய்தார்கள். பங்கு பிரிப்பதற்கு முன்னால் அதனை சொந்தமாக்கி கொண்டதனூடாக அதை நரகத்தில் தான் நெருப்பாக உனக்கு வரும் என்று எச்சரிக்கை செய்த வரலாறை வரலாறுகளை நாம் காணலாம். அதே போன்றுதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற போது ஹராமான முறையிலே சம்பாதிக்கின்ற விடயங்கள் இவைகள் எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று கூறுகின்ற போது கூறுகின்றார்கள், ஹராமான முறையில் உழைத்த பொருளாதாரம் பரக்கத் என்னும் அபிவிருத்தியை இழந்துவிடும். முறையற்ற முறையிலே எவ்வளவுதான் பணங்களை சேர்த்தாலும் அதிலே பரக்கத் என்பது கிடைக்காது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இரண்டாவது, ஒரு நல்லதொரு அடிச்சுவட்டை காண முடியாது. நாம் சிரமங்களை மேற்கொண்டு பொருளாதாரத்தை ஈட்டுவது, பொருளாதாரத்தை சேர்ப்பது, நான் ஒரு நிலைக்கு வர வேண்டும், குடும்பத்திலே முன்னேற வேண்டும், பொருளாதாரத்திலே ஒரு நிலை அடைய வேண்டும் என்ற நிலைக்குத்தான் அவன் சிரமப்படுகின்றான். முறையற்ற பொருளாதாரத்திலே ஒரு உறுதியான அடிச்சுவட்டை, ஒரு உதாரணத்தை அடிப்படையில் காண முடியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்ததாக கூறினார்கள், அதனை உணவாக கொண்டால், முறையற்ற முறையிலே சம்பாதித்த பொருளை நாம் பசியாறுவதற்காக உணவாக கொண்டால் மறுமையில் கடும் தண்டனை இருக்கின்றது. அதே நேரத்தில் தனது குடும்பத்தினர்களுக்கு அதனை உணவாக ஊட்டினால் தனது பொறுப்பல் பொறுப்பில் உள்ள அந்த குடும்பத்தினர்களுக்கு சதிமோசம் செய்தவனாக கருதப்படுவான். ஹலாலான முறையிலே தான் அவர்களுக்கு உணவூட்ட வேண்டும். மாற்றமாக உணவூட்டினால் சதிமோசம் செய்தவனாக கருதப்படுவான். அது மாத்திரமல்ல, இந்த விடயங்களை அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டிய பொறுப்பு அந்த பெற்றோருடைய பொறுப்பாளருடைய பொறுப்பாக இருக்கின்றது. இவைகளை கூறாமல் உணவளித்து விட்டால் அவர்களுக்கு சதிமோசம் செய்ததாக கருதப்படும். அதே போன்றுதான் முறையற்ற பொருளாதாரத்தின் மூலமாக அவர்களது குழந்தைகளே அவர்களை துன்பப்படுத்துவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முறையற்ற முறையிலே ஊட்டப்படுகின்ற போது அந்த குழந்தை அவரையே நோவினைப்படுத்துவது என்பது ஒரு ஆச்சரியமான விடயம் அல்ல. அதே போன்று அவனால் உதவப்படக்கூடியவர்களின் பண்பாடுகள் சீரழிந்துவிடும். எதற்காக பொருளாதாரத்தை ஈட்டி இவனை படிக்க வைக்க வேண்டும், ஆளாக்க வேண்டும், சமூகத்துக்கு பயன் தர வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திலே நாம் எண்ணினாலும் முறையற்ற பொருளாதாரம் அந்த ஒன்றையும் நமக்கு தராமல் சீர்பாழாக்கிவிடும். அதே போன்று இதற்கான தண்டனை இம்மையில் கிடைக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனை விட பன்மடங்காக மறுமையிலே கிடைக்கும் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பாளர்களுக்கு உபதேசம் செய்கின்ற போது ஒரு உருக்கமான உபதேசத்தை செய்தார்கள். பொது வேலைகளை சுய தேவைகளுக்காக பயன்படுத்தக்கூடாது.
அனுமதியுடன் பயன்படுத்துவது என்பது வேறு, முறையற்ற முறையிலே பயன்படுத்துவது என்பது ஒருபோதும் அனுமதிக்கப்பட மாட்டார். அதே போன்று இது பொது உடைமை பாதுகாக்கப்படுவதற்கான அடிப்படையான விடயம் பொறுப்பாளர்களிடத்தில் இருக்க வேண்டும். இஸ்லாம் இதை தெளிவாக வைத்திருக்கின்றது. உலக மட்டத்திலும் கூட நிர்வாக ஒழுங்குகள் என்று நாம் படிப்போமானால் பொது உடைமைகளுக்கென்று ஒரு குறிக்கப்பட்ட தெளிவான சட்டங்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத்தை ஒன்று சேர்ப்பதற்காக செல்லக்கூடிய மக்களுக்கு உபதேசம் செய்கின்ற போது ஜகாத் சேர்த்து வரக்கூடிய மக்கள் கூறுவார்கள், ஹாதா லகும், இந்த சொத்து ஜகாத்துக்குரியது, வஹாதா உஹ்திய இலைய, இது எனக்கு அவர்கள் சன்மானமாக கொடுத்தது என்று கூறுவார்கள். அதாவது ஜகாத்தை ஒன்று சேர்த்து வருகின்ற போது ஜகாத்துக்குரிய அந்த பணத்தை இது உங்களுக்குரிய பைத்துல் மாலுக்கு கொடுத்துவிட்டு அவர்களுக்கு சன்மானமாக கிடைத்தது, எனக்கு சன்மானமாக கிடைத்தது என்று கூறுவார்கள். இந்த நேரத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களில் ஒருவர் உங்களுடைய தாயின் வீட்டில் அல்லது தந்தையின் வீட்டில் இருந்து பார்க்கட்டும், அவர்களுக்கு இந்த சன்மானங்கள் வீடு தேடி வருமா என்று எச்சரிக்கை செய்தார்கள். முறையில்லாமல் எடுத்தால் மறுமையிலே அவர்களுடைய கழுத்துகளை சுமந்து வர வேண்டும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். முறையற்ற முறையிலே எடுக்கக்கூடிய பணங்களை தங்களது கழுத்துகளே சுமந்து வர வேண்டும் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். பொது உடைமைகள் என்று வருகின்ற போது அதனை பாதுகாப்பதற்கான தங்களால் இயலுமான முறைகளில் ஈடுபட வேண்டும். அல் குர்ஆன் கூறுகின்றது, இன்னும் நன்மைக்கும் பயபக்திக்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள். இந்த பொது விடயங்களை பாதுகாப்பதற்கு நாம் ஒருவருக்கொருவர் அவரது வசதிக்கேற்ப உதவியாக இருக்க வேண்டும். இந்த பொது உடைமைகளிலே நான் தவறாக ஈடுபடக்கூடிய விடயத்தை யாரும் காணவில்லை, மக்களுக்கு இது தெரியாத விடயமாக இருக்கின்றது என்று ஒருபோதும் அதில் ஈடுபட்டு விட வேண்டாம். ஏனென்றால் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அனைத்து விடயங்களையும் உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்றான். உங்கள் மனங்களில் உள்ளவற்றை நிச்சயமாக அல்லாஹ் அறிவான் என்பதை நீங்கள் அறிந்து அவன் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். நான் உள்ளத்திலே எதனை நாடுகின்றேன் என்பது என்னை படைத்த ரப்புக்கு தெரியும். என என்னை படைத்த ரப்புக்கு எதையும் மறைத்து விட முடியாது என்ற எண்ணத்தை நாம் அடிமனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விடயங்களையும் அறிந்தவனாக இருக்கிறான். கண்களின் மோசடியையும் நெஞ்சங்கள் மறைத்து வைத்திருப்பவற்றையும் அவன் நன்கறிவான். கண் சிமிழ்க்கை செய்கின்ற போது கூட இதை கூட அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கின்றான். எனவே பொது விடயங்களிலே மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நாளை மறுமையிலே கீழ் வரக்கூடிய கேள்விகள் கேட்கப்படாத வரை ஒரு மனிதன் ஒரு இடத்திலிருந்து நகர முடியாது. அதில் முதலாவது, உனக்கு வாழ்நாள் சன்மானமாக கொடுக்கப்பட்டது, இதனை எவ்வாறு பயன்படுத்தினாய்? அறிவு உனக்கு கொடுக்கப்பட்டது, இந்த அறிவின் மூலமாக என்ன அமல் செய்தாய்? எவ்வாறு பொருளாதாரத்தை ஈட்டினாய்? எங்கிருந்து சம்பாதித்தாய்? அதே போன்று உடலை எவ்வாறு பயன்படுத்தினாய்? இன்னும் ஒரு அறிவிப்பிலே உனது வாலிப பருவத்தை எவ்வாறு பயன்படுத்தினாய் என்று கேள்வி கேட்கப்படும். இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்காத வரையிலே ஒரு இடத்திலிருந்து ஒரு மனிதனுடைய கால் பாதம் அகல மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பொருளாதாரத்தை ஹலாலான முறையில், உழைக்கக்கூடிய சம்பாத்தியத்தை பொருத்தமான முறையில் ஈட்டுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ஒருபோதும் அந்த பொருளாதாரத்திலே அசிங்கங்கள் கலந்து விடாமல், அந்த பொருளாதாரத்திலே ஹராம்கள் கலந்து விடாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதனுடைய உடலிலே சேரக்கூடிய உணவு, அந்த உணவு நமது உடலையும் உள்ளத்தையும் தெம்பாக இருப்பதற்கு உதவியாக இருக்கின்றது. எனவே நமது உடல் தெம்பாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், உற்சாக உற்சாகமாக இயங்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கக்கூடிய உணவு பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதில் மிகவும் கரிசனையாக இருந்து கொள்ளுங்கள். உங்களது உடலை ஹராமான உணவுகள் மூலமாக, அழுக்குகள் மூலமாக பாழாக்கிவிட வேண்டாம். அவ்வாறு பாழாக்கிவிட்டால் அந்த உடல் நரகத்துக்குத்தான் சொந்தம் என்று இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹலாலான உணவு, ஹலாலான சம்பாத்தியம், ஹலாலான பண்பாடு, ஹலாலான வார்த்தை, இவ்வாறு எவைகளெல்லாம் நமக்கு ஹலாலாக அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றதோ அவைகளை எடுத்து நடந்து ஒட்டுமொத்தமாக ஹராமை தவிர்ந்து பொது சொத்துக்கள் என்று வருகின்ற போது இது நாட்டுக்குரிய சொத்து, அனைவருக்குமான சொத்து என்பதை உணர்ந்து இந்த பொது சொத்துக்களிலே தவறுகள் நிகழ்ந்து விடாமல், அதிலே பாதகங்கள் எம்மால் ஏற்பட்டு விடாமல் தங்களை பாதுகாத்து கொண்டு பொது சொத்துக்களுக்கு அதனை வளர்ப்பதற்கு, பாதுகாப்பதற்கு உறுதுணை புரியக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.